உங்களுக்கு வணக்கம். இது வந்து நந்தியாவட்டை பூ. நந்தியாவட்டையிலே இது வந்து நான் பார்க்குறது மூணாவது ரகமாக இருக்குது. சாதாரணமாக மெலிசா மெலிசாக இருக்கும் ஒரு இது. இது வந்து அடுக்கு அடுக்கு மாதிரி இருக்குது, ஆனால் அடுக்கு இல்லை, ஒற்றை இதாக தான் இருக்குது. இப்போ இந்த மொட்டு வந்து நிறையா மாலை கட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு மல்லிகைப்பூ மாதிரி, இப்போலாம் மல்லிகைப்பூ மாதிரி கட்டிக்கிறாங்க, ஒற்றையாக கட்டிலாம் கொடுக்குறாங்க. திருமண விழாக்களில் பெண்கள்லாம் இதை வச்சுக்கிறாங்க தலையில். இந்த நந்தியாவட்டைக்கு பொதுவாக கண்ணுக்கு வந்து இந்த கண் எரிச்சல், அது இல்லாமல் இந்த சில மெட்ராஸ் ஐ மாதிரிலாம் வரும் டைம்லலாம் நாங்கள் இதை விட அடுக்கு அடுக்காக இருக்கும், அடுக்கு ரோஜா மாதிரி அடுக்காக இருக்கும். அதை பறித்து கண்ணில் ஒத்திக்குவோம், கண்ணுக்கு நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் நாங்கள்லாம் செஞ்சுருக்கோம். கீழே இந்த பூவை பறிச்சிங்கன்னா அந்த இடத்துல பால் வரும், தெரியுதுங்களா? அது அங்கே வருது பாருங்கள். இது நந்தியாவட்டையில் ஒரு ரகம். இந்த மொட்டு தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நந்தியாவட்டை மொட்டு வந்து சாரி தெரியுதுங்களா? நந்தியாவட்டை மொட்டு இதை வந்து அழகாக மல்லிகைப்பூ மாதிரி மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும். ஒற்றை சரமாக கட்டி தலையில் பெண்கள் வச்சுக்கிறாங்க. இதுதான் நந்தியாவட்டை. இது மருத்துவ பலன்கள் நிறைய இருக்குது. அதை தெளிவாக கேட்டுக்கிட்டு சித்த மருத்துவர் ஒருத்தரை கேட்டு நான் விரைவில் பதிவிடுவோம். நன்றி.